அத்தியாயம் ஐந்து. சரி, இப்போது கர்ணா பிசாசினி தெய்வம் என்றால் என்ன என்பதை நான் உங்களுக்கு விளக்கியுள்ளேன். இந்த பிசாச்சை தொலைபேசியில் வாங்குவதால் ஏற்படும் ஆபத்துகளை பார்ப்போம். இப்போதெல்லாம் இந்த நடைமுறை நம் தமிழ் இந்து சமூகத்தில் மிகவும் பரவலாகவும் பொதுவானதாகவும் உள்ளது. ஒவ்வொரு குடும்பத்திலும் கிட்டத்தட்ட ஒரு நபரின் வீட்டில் இந்த தேவதை இருப்பதாக நான் கூறுவேன். அதிகார வேட்கையில் பதினான்கு அல்லது பதினாறு வயது இளைஞன் கூட இந்த காட்டேரியை தொலைபேசியில் வாங்குகிறான். இதை விற்பனை செய்பவர் நிச்சயமாக காளி தேவியின் அனுமதியின்றி இந்த தெய்வத்தின் சாதனாவை செய்தவர். என்னைப் போன்ற அனுமதியுடன் சாதனா செய்தவன் தன் தாயை பணத்திற்காக விற்க மாட்டான். நீங்கள் எனக்கு ஒரு லட்சம் டாலர் கொடுத்தாலும் நான் இல்லை என்று சொல்வேன். என் அம்மா விற்பனைக்கு இல்லை. இது உங்கள் சொந்த தாயை விபச்சார கும்பலுக்கு விற்பதற்கு சமம். ஒரு சூழ்நிலையில் அம்மா கர்ணா பிசாசினி என்னிடம் கூறினார், சிலர் என்னை சந்தையில் விற்கிறார்கள். நான் விற்கப்பட வேண்டிய பொம்மையா? அதைத்தான் அவள் என்னிடம் சொன்னாள். மறுபுறம், இந்த தெய்வத்தை நான் உங்களுக்கு விற்று, அவளுடைய சக்தியால் நீங்கள் ஒருவருக்கு தீங்கு விளைவித்தால், கெட்ட கர்மாக்களை நான்தான் குவிப்பேன், நீங்கள் அல்ல. நான்தான் அந்த ஆயுதத்தை கொடுத்ததால் நீங்கள் யாருக்காவது கெடுதல் சென்றிருக்கலாம். இல்லையெனில் இந்த ஆயுதம் இல்லாமல் நீங்கள் யாருக்கும் கெடுதல் செஞ்சிருக்க மாட்டீர்கள். எனவே அதற்கு நான் முழு பொறுப்பேற்பேன். நான் தண்டனை அனுபவிக்கவில்லை என்றால் என் சந்ததிகள் ஒரு நாள் என் செயலுக்கு விலை கொடுக்க வேண்டி வரும். சரி, நான் ஏற்கனவே உங்களுக்கு முந்தைய அத்தியாயத்தில் கூறியது போல், இந்த தேவதையை அனுமதியின்றி அழைத்தவர்கள் அவர்கள் அதை சந்தையில் விற்பார்கள். மேலும் சில இலங்கை மற்றும் இந்திய இந்துக்களால் அறியப்படும் சந்தை உள்ளது. விற்பனையாளர் நூறு பேருக்கு விற்றிருப்பார். இந்த வாங்குபவர்களில் பத்து பேர் இந்த தெய்வத்தை மற்றவர்களுக்கு மறுவிற்பனை செய்வார்கள். அது எப்படி வேலை செய்கிறது? விற்பனையாளருக்கு அவர் கேட்கும் தொகையை நீங்கள் செலுத்துகிறீர்கள். மேலும் உங்கள் முழு பெயர் அல்லது புகைப்படத்தை விற்பனையாளரிடம் கொடுக்க வேண்டும். அவர் உங்களைப் பற்றி நினைத்து உங்கள் மீது கவனம் செலுத்துவார். மேலும் இந்த காட்டேரியின் அவதாரம் இலங்கை அல்லது இந்தியாவிலிருந்து உங்களுக்கு மாற்றப்படும். இது டெலிபதி முறையில் வேலை செய்கிறது. இந்த பரிமாற்றத்தைத் தொடர்ந்து நீங்கள் சில அதிகாரங்களைப் பெறுவீர்கள். ஆனால் அன்னை காளியின் அங்கீகாரம் இல்லாமல் சாதனாவை செய்தவன் ஒரு தெய்வத்தை அல்ல, பிசாசை அழைத்திருப்பான் என்பதை மறந்துவிடாதீர்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நீங்கள் தொலைபேசியில் பிசாசை வாங்கப் போகிறீர்கள். மேலும் இந்த தீய தேவதை உங்கள் வீட்டில் இருப்பதால் ஏற்படும் விளைவுகளையும் நீங்களே காசு கொடுத்து வாங்குவீர்கள்.
இந்த தெய்வத்தின் ஆபத்துகள் விற்பனையாளருக்கு தெரியாது என்று நான் கூறுவேன். தெரிந்தாலும் சொல்ல மாட்டார், இல்லையெனில் வாங்குபவர்கள் இருக்க மாட்டார்கள். நான் இந்த வீடியோவை உருவாக்குவதன் நோக்கம் அவர்களின் விற்பனையை பாதிக்க வேண்டும் என்று அல்ல, மாறாக மக்களை எச்சரிப்பதற்காக. பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம். இந்த தேவியின் சக்தியால் சிலர் உயிரையும் இழந்தனர். மேலும் நானே கிட்டத்தட்ட இரண்டு முறை என் உயிரை இழந்திருப்பேன். இதைப் பற்றி பிறகு வரும் அத்தியாயங்களில் சொல்கிறேன். வாங்குபவர்கள் தொலைபேசியில் இந்த தெய்வத்தை வாங்குவதன் மூலம் அவர்கள் முக்காலத்தையும் சொல்ல முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறான நம்பிக்கை என்பதால் அவர்கள் விரைவில் ஏமாற்றமடைவார்கள். இப்போதைக்கு இந்த நடைமுறையின் ஆபத்துகளில் கவனம் செலுத்துவோம். உங்களுக்கு முதல் ஆபத்து விற்பனையாளரிடமிருந்தே வரலாம். சந்தையில் விற்பனையாளர்களில் நூற்றுக்கு தொன்னூற்றைந்து பேர் ஆபத்தானவர்கள் என்று நான் கூறுவேன். அவர்கள் எதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லோரையும் தவறாக சொல்ல முடியாது, ஆனால் அதில் அரக்கர்களும் இருக்கிறார்கள். இந்த தெய்வத்தின் சக்தியை அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் அவர்கள் அதை உங்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம். எனது அனுபவத்திலிருந்து இது முன்பு நடந்ததை நான் உங்களுக்குச் சொல்ல முடியும். உதாரணம், ஒரு இலங்கை பெண் என்னிடம் ஆலோசனை கேட்க வந்தாள். அவள் தொலைபேசியில் இந்த தேவதையை வாங்க விரும்பினாள். அவரது ஒன்பது வயது மகளுக்கு ஆபத்து இருப்பதாக நான் உடனடியாக அவரை எச்சரித்தேன். ஆனால் நான் அவள் மீது பொறாமைப்படுகிறேன் என்று நினைத்து என்னை நம்பவில்லை. அதிகார வேட்கையில் இந்த தேவதையை தன் பக்கத்தில் வைத்திருக்க அவள் முற்றிலும் விரும்பினாள். அவர் வாங்கிய இரண்டாவது நாளில் அவரது ஒன்பது வயது மகள் இரவில் யாரோ ஒருவருடன் உடலுறவு கொள்வது போல் கத்த ஆரம்பித்தார். எனது வாடிக்கையாளர் என்னை பார்க்க வந்து இந்த சம்பவத்தைப் பற்றி என்னிடம் கூறினார். என் தேவதை மூலம் தெய்வத்தை விற்றது விற்பனையாளர் என்பதை நான் உடனடியாக அறிந்தேன். அவர்தான் தனது வாடிக்கையாளரின் சிறிய மகளுடன் உடலுறவு வைத்துக் கொண்டார். விற்பனையாளர் இருபத்தி நான்கு வயதுடையவர். ஒன்பது வயது சிறுமியுடன் உடலுறவில் ஈடுபட்டது அவருக்கே தெரியாது என்பதுதான் நகைமுரண். இல்லையெனில் அவர் இந்த செயலை செய்திருக்க மாட்டார். அவர் பெடோஃபில் அல்ல. இந்த தெய்வத்தின் சக்தி மிகவும் பெரியது. எந்த சூழ்நிலையிலும் அது ஒரு கெட்ட நபரின் அல்ல, தவறானவர் கையில் இருக்கக்கூடாது. இதனால்தான் என்னைப் போன்ற ஒரு நபர் சுத்தம் செய்ய முன்வருவார். இந்த தெய்வம் காளி தேவியின் அவதாரம் என்பதால் நான் காளி அம்மாவை விற்பனையாளரிடமிருந்து அவர் தேவதையை சேகரிக்க அனுப்பினேன். மேலும் இந்த இலங்கை தாயுடன் இருக்கும் பிசாசையும் அழைத்தேன். இது எனக்கும் பொருந்தும்.
இந்த தேவியின் சக்தியை வைத்து ஒருவருக்கு நான் தீங்கு விளைவித்தால் இந்த கர்ணா பிசாசினி தேவதை என்னை தண்டிக்கும், அல்லது காளி தேவி தலையிட்டு அவளது அவதாரத்தை மீட்டெடுப்பார். அதன் பிறகு நான் கிளிர்வோயந்தாக இருக்க மாட்டேன், எனக்கு எந்த சக்தியும் இருக்காது. சரி, உங்களுக்கு ஆபத்து விற்பவரிடமிருந்து வரவில்லை என்றால் அது இந்த தெய்வத்தின் மூலமாகவே வரும். சாதனா செய்பவன் இந்த தெய்வத்திற்கு வீடு என்று ஒரு சக்கரம் செய்திருப்பான். ஆனால் போனில் வாங்கினால் உங்களுக்கு சக்கரம் இல்லை. எனவே நீங்கள் விழித்திருந்தால் இந்த தெய்வம் உங்கள் தோளில் அமர்ந்திருக்கும். இரவில் அவள் செல்ல இடமில்லாததால் நீ தூங்கும்போது அவள் மார்பில் அமர்ந்து கொள்வாள். உங்கள் மார்பில் யாரோ அமர்ந்திருப்பது போல் நீங்கள் உணருவீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே மருத்துவ வரலாறு இருந்தால் இது மாரடைப்புக்கு வழிவகுக்கும். பின்னர் சாதனா செய்த மந்திரவாதி ஒவ்வொரு மாதமும் இந்த காட்டேரிக்காக ஒரு கோழி பலியிடுவார். ஆனால் நீங்கள் அதை தொலைபேசியில் வாங்கினால் நீங்கள் அதை செய்ய மாட்டீர்கள். நீ செய்தாலும் இந்த தெய்வம் ஏற்காது. அவரை அழைத்தவர் மட்டுமே காணிக்கை செலுத்த வேண்டும். பணியாளருக்கு ஊதியம் வழங்குவது முதலாளியின் பொறுப்பாகும். இதன் விளைவாக இந்த இரத்தவெறி கொண்ட காட்டேரி உங்கள் இரத்தம் அல்லது விந்தணுவை சிறிது உறிஞ்சிவிடும். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் இந்த காட்டேரி மிகவும் ஆக்ரோஷமாக மாறும். இதன் விளைவு என்னவென்றால் நீங்கள் காலப்போக்கில் மலட்டுத்தன்மையடைவீர்கள். உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் கர்ப்பமாகிவிட்டால் இந்த பிசாசு கருவை நன்றாக சாப்பிடலாம். உங்கள் வீட்டிற்குள் நீங்கள் பிசாசை கொண்டு வந்தீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, ஒரு தெய்வம் நம் உடலில் அவதரிக்கும் போது பஞ்சபூதங்கள் தெய்வத்துக்கு ஏற்றவாறு மாறும் என்பதை இந்துக்கள் நன்கு அறிவார்கள். காற்று, நீர், நெருப்பு, பூமி மற்றும் விண்வெளி ஆகிய பஞ்சபூதங்கள் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நீங்கள் போன் மூலம் வாங்கிய அவள் பிசாசு முதலில் அவள் உங்கள் தோளில் அமர்ந்திருப்பாள். பின்னர் அது உங்கள் உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும். ஒரு கட்டத்தில் அது வெற்றி பெறும், உங்களை உடைமையாக்கும். இது நடந்தால் உங்கள் பஞ்சபூதங்கள் இந்த ஊடுருவலுடன் உடன்படாது. உங்க பஞ்சபூதங்கள் இந்த ஆவியை உங்கள் உடலில் இருந்து நிரந்தரமாக வெளியேற்ற முயற்சிப்பார்கள். ஆனால் பயனில்லை. உங்கள் உடலில் வைரஸ் நுழைந்து உங்கள் வெள்ளை அணுக்கள் அதை அகற்ற முயற்சிக்கும் அதே சூழ்நிலையில் நாமும் இருப்போம். உங்கள் குண்டலினி ஆற்றல் பீதி அடையத் தொடங்கி எல்லா பக்கங்களிலும் சண்டையிடும். இது உங்கள் உள் உறுப்புகளுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். சிறுநீரகம் அல்லது இதயம் சரியாக வேலை செய்யாமல் போகலாம். இதன் விளைவாக நீங்கள் தீவிரமாக நோய்வாய்ப்படுவீர்கள். நான்காவது ஆபத்து, இந்த தேவதை முதலில் அதை அழைத்து ஒருவரின் சேவையில் உள்ளது.
ஆனால் இப்போது அவள் உங்கள் சேவையில் இருக்கிறாள். அதாவது போனில் வாங்கிய ஒரு தவறானவரிடம் இருந்து சொல்ல வேண்டும். இது இந்த பிசாசை மகிழ்விப்பதில்லை. முதலில் எல்லாம் சரியாகிவிடும், ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்காது. இந்த காட்டேரி உங்கள் வாழ்க்கையை அழிக்க உறுதி செய்யும். அதனால் நீங்களே ஒரு நாள் அதை விட்டுவிடுவீர்கள். இது அன்னை காளி அவதாரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்களுக்கும் வேறு ஒருவருக்கும் இடையே பயங்கரமான சண்டைகளை உருவாக்கி உங்களை உடைக்கச் செய்யும். ஒரு கொலை வழக்கில் அவள் உன்னை வாழ்நாள் சிறைக்கு அனுப்பலாம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இது உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான பிரச்சனைகளையும் உருவாக்கலாம். நான் இப்போது குறிப்பிட்டுள்ள ஆபத்துகள் முழுமையானவை அல்ல. நீங்கள் அதன் சக்தியை பயன்படுத்தும் போது இன்னும் பல ஆபத்துகள் உள்ளன. இதை நானே அனுபவித்து உண்மை கதைகளின் வடிவில் வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம்.